Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற paranthu Po படத்தோட விமர்சனம். paranthu Po ஒப்பனா சொல்றேங்க, உடனே பறந்து போங்க. இந்த படம் ஓடுற திரையரங்குகளுக்கு அவ்வளவு பிரமாதமான படம், குடும்பங்களோட கொண்டாட வேண்டிய ஒரு படம். அப்படி ஒரு அருமையா எடுத்திருக்கிறாரு இயக்குனர் ராம். கற்றது தமிழ், என்ன தங்க மீன்கள், சவரக்கத்தி, இப்படிலாம் படம் எடுத்த ராம் எப்படி ஒரு படம் அப்படியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்க மீன்களே கொஞ்சம் நல்லா இருக்கும். பெண் குழந்தை மீது அப்பன் வச்சிருக்கிற பாசம் அது. இந்த படம் ஆண் குழந்தை மீது அப்பனும் ஆத்தாலும் வச்சிருக்க பாசம். அதுல அப்பாவோட பாசம் தான் ஸ்கிரீன்ல நிறைய காட்டப்படும். என்ன ஆண் குழந்தை மீது பாசம்னா, துருதுருன்னு இருக்கிற குழந்தைங்கன்னு சொல்லுவோம்ல. அப்பா தம் அடிக்கிறாருன்னா அதுக்கு வந்து ஒரு ரியாக்ட் பண்ற குழந்தை. அப்பாவும் அம்மாவும் எப்போதும் வேலைக்கு போறேன்ட்டு வீட்டுக்குள்ளார அந்த கம்பி சிறைக்குள்ளார வச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு நாள் அப்பாவை சிறைக்குள்ளார வச்சா நான் புள்ள ரியாக்ட் பண்ணி ஓடி போயிடும். இவர் தவிப்பாரு. அவரை எப்படி திறந்தாரு, எப்படி வெளியில வந்தாரு, இப்படி என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன வீட்டுக்குள்ளார வச்சு ஒரு மணி நேரம் உங்களால இருக்க முடியலையே, என்ன ஒரு நாள் ஃபுல்லா அடைச்சு வச்சுட்டு போறீங்களே நீங்களும் அம்மாவும் அப்படின்ற அந்த வழியை வந்து கடத்தி இருக்கிற விதம் வந்து பிரமாதமா இருக்கு. இதுல வந்து டைரக்டர் ராம் அப்பாவா நம்ம மிர்ச்சி சிவா சென்னை 28 தொடங்கி சமீபமா கூட ஒரு படம் என்ன அப்படிலாம் படம் பண்றவரு, தமிழ் படம்னு பண்ணவர். அவர் வந்து இதுல வந்து ஒன் அண்ட் ஒன்லி கதாநாயகர். அவருக்கு ஜோடியா ஒரு புதுமுகம் அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அவருடைய பள்ளிக்கால தோழியா இருந்தவங்க அஞ்சலி, அவங்களும் வர்றாங்க படத்துல. அவங்களுடைய ஹஸ்பண்டா ஒருத்தர் வர்றாரு. அவர் ஒரு மலையாள ஃபேமஸ் நடிகர். அதெல்லாம் நான் சொல்றேன். கதை என்ன, களம் என்ன? வீட்டுல வச்சு கூட்டிட்டு போறீங்க, என்ன ஒரு நாள் ரோட் ட்ரிப் கூட்டு போங்கிறான் பையன். ஒய்ஃபு சேலை கடை வச்சிருக்கிறவங்க, அங்கங்க எக்ஸ்போ இந்த எக்ஸிபிஷன்லாம் போடுறாங்கல்ல, ஒரு ஊர் ஊரா போய் தனக்கு ஒரு ஐஸ்டண்ட் லேடியை வச்சுக்கிட்டு சேலை கடை போடுறாங்க. இவரு மளிகை கடை வைக்கிறாரா வைக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, வீட்டுல மளிகை பொருளை வச்சுட்டு அங்கங்க போய் டெலிவரி பண்ணிட்டு வராரு. இதுதான் நம்ம சென்னை 28 சிவாவோட கேரக்டர். இப்போ டெய்லி விட்டுட்டு போயிடுறீங்களப்பா வெளியில அப்படிங்கிற வழியில இருக்கிறான் பையன். பீஸா விற்க வர்றவன்ட்டெல்லாம் பேசுறான். நீங்க குட் பாயா பேட் பாயான்னு கேட்கறான். பேட் பாயா இருந்தாலும் குட் பாயா இருந்தாலும் நீ லாக்க திறக்க கூடாதுன்னு அந்த பையன். இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், படத்துல நெகட்டிவிட்டி மனிதர்களோ என்ன வில்லன்களோ கிடையாதுங்க படத்துல. அந்த பையன் அப்பப்ப அப்பாவை விட்டு விலகுவான், காணாம போவான், ஆனா திரும்பி கிடைச்சிருவான். அவன் திரும்பி கிடைக்கிறதுக்காட்டியும் நம்ம மனசுதான் வில்லத்தனமா அடிச்சுக்கும். ஐயோ பிள்ளைக்கு ஏதாவது நடந்துற போகுது ஏதாவது வில்லன்களால அப்படின்ற மாதிரி நமக்கு தான் அடிச்சுக்கும். பிரமாதமா பண்ணிருக்காப்புல அந்த தம்பியும். இப்படி போய் போய் இறுதியில என்ன தீர்வு சொல்றாங்கன்னா, நீங்களும் வீட்டுல கட்டுண்டு கிடைக்காதீங்க. உங்க பையனோட அப்பப்போ இப்படி ரோட் டூரு, ஏதாவது மலை வசத ஸ்தலங்கள், இந்த மாதிரி கோயில் குளம் எப்படி ட்ரிப்பு போயிட்டு வாங்க அப்படின்றாரு நம்ம ராம். இதுக்குள்ளார ஏகப்பட்ட விஷயங்களை வச்சிருக்கிறாரு. குறிப்பா ஒரு 27 28 பாட்டு வச்சிருக்கிறாருங்க. சின்ன சின்ன சாங்ஸ் அவ்வளவு மெய் செலுத்து பார்க்க, நம்மளை மெய் மறந்து பார்க்க வச்சிருந்த அந்த பாட்டு. பையன் அப்பா விட்டு போனான்டா அடி மம்மி தேடுறாங்கன்னு ஒரு பாட்டு, 2 வரி 4 வரி தான். அடுத்து வந்து ஒரு நாய் வளர்ப்புக்கு ஒரு பாட்டு. இப்படி மாறி மாறி படத்துல வந்து வேற லெவல்ல. ஆனா இத்தனை பாட்டுகள் பாகவதர் காலம் மாதிரி இருந்தாலும் பெரும்பாடல்கள்ல சிறும்பாடல்கள் குறும்பாடல்கள் தான். ஆனாலும் நம்மளுக்கு வந்து சோர்வே ஏற்படல. அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு பார்க்க வச்சிருக்குது. அதான் அந்த படத்தோட பெரிய பியூட்டி. அதுவும் அப்பாவுக்கு சிகரெட் பழக்கம் இல்லை, இஎம்ஐ காரன் தொந்தரவு, இதையெல்லாம் எவ்வளவு அழகா போற போக்குல சொல்ல முடியுமோ அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாரு. ஒய்ஃபு அவ்வளவு சிக்கனம். எங்கேயாவது வாட்டர் பைப்பை பார்த்தா 2 பாட்டில் தண்ணியை பிடிச்சிக்கிறாங்க, சுத்துறாங்க. கோயம்புத்தூர் போன இடத்துலயும் ஆட்டோ வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, கேப் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. பஸ்ல இருந்து இறங்கி அவங்க தங்கி இருக்கிற பெண்கள் விடுதிக்கு நடந்தே போறாங்க. அதுல ஒருத்தர் ஜஸ்ட் எங்க இவரை வில்லன் ஆக்கிடுவாரோ பார்த்தா அவரு கூட என்ன ரீசன், இவர் ஹெல்ப் பண்ண வந்தாரா இல்ல வேற எதுவும் பண்ண வந்தாராங்கிறத கூட ரொம்ப அழகா கடத்திருக்கிறாப்ல ராம். உண்மையாவே பாசிட்டிவான மனிதர்கள், நாம சந்திக்கிற எல்லாரும் பாசிட்டிவான மனிதர்களா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு படம் தான் இந்த படம். அப்படி ஒரு பட்ட மனிதர்களை மட்டுமே காமிச்சிருக்கிற படம் தான் இந்த படம். paranthu po. உண்மையாவே உடனடியா நீங்க வந்து தேட்டருக்கு பறந்து போங்க, பாருங்க இந்த படத்தை. இந்த படத்துல டைரக்டர் ராம் அவ்வளவு உழைச்சிருக்கிறாரு, அவ்வளவு பிரமாதமா இருக்கு. சிவாவை ஓட விட்டுருக்கிறாரு, மலை காடு மேடு குளம் குட்டன்னு. ஆனா அவரும் ஓடி இருக்கிறாரு. அவரை தாண்டி படத்துல டிஓபி ஏகாம்பரம் வந்து ஓடி இருக்காரு. இயற்கை தொடங்கி எத்தனை படங்கள் ஏகாம்பரம். இந்த படத்துல ஏகாம்பரம், ராம் எல்லாருக்கும் விருது இருக்குது நிச்சயமா. மொத்தத்துல இந்த படத்துல வந்து கிரேஸ் ஆண்டனி அவங்க தான் வந்து கதாநாயகி. அஞ்சலி வர்ற சீன் நம்ம பள்ளி பருவ தோழியரெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி நடந்தது. அஞ்சலியோட பெருந்தன்மையா இருக்கிறாரு அஜு வர்கீஸ். ஒரு இடத்துல பையன் வந்து எனக்கு குமாரோட அப்பா அம்மாவை தான் பிடிக்குது, நீங்க நல்ல அப்பா அம்மா இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு அஞ்சலியும் அவங்க அஜு வர்கீஸ் அவங்க ஹஸ்பண்டையும் காமிச்சிருக்கிறாங்க. ஆனா அவருக்கு தாராள மனசு, நீங்க வேணா இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு அந்தரான காட்டு பகுதியில ஒரு மண்டபத்துல அது மாதிரி ஒரு பிச்சைக்காரர் மாதிரி ஒருத்தர் ஒரு இதுல படுத்திருப்பாரு. அவரை கூட பாசிட்டிவா குழந்தைய காணணும்னு நமக்கு அவர் மேல சந்தேகம் வரும். ஆனா அதுக்குன்னு இந்த பையன் வந்து அநியாய துருதுருப்பா இருக்கான்னு தோணுச்சு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். விஜய் யேசுதாஸ் வராரு, தயா சாண்டி வராங்க, எல்லாருமே சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க. எடிட்டர் மதி இன்னும் கொஞ்சம் சீன் வச்சிருக்க கூடாது, நீங்க எதையும் வெட்டி போடாம இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல தோணுது. ஏகாம்பரம், அது மாதிரி சந்தோஷ் தயாநிதியோட மியூசிக், இப்படி எல்லாமே சிறப்பா இருக்குது. மொத்தத்துல paranthu po, விருந்துண்ண வா, அருமையான திரை விருந்து உண்ண வா, பறந்து வா அப்படிங்கிற லெவல்ல ரசிகர்கள் அழைக்குதுன்னா அது மிக அல்ல. மொத்தத்துல இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 9 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.